சுருக்கமான சிலுவை பாதை. இன்றைய உலகின் போராட்டங்களில் இயேசுவின் பயணம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு நிறைந்த இறைவா, இன்றைய உலக வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் சோதனைகளோடு இணைத்து பிரார்த்திக்கிறோம். இயேசுவின் பாடுகளையும் இறப்பையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர் நடந்து சென்ற சிலுவையின் பாதையில் அவரை பின் சென்று நடந்திட நாங்கள் வந்துள்ளோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இன்றைய உலகில் அநியாயமான தீர்ப்புகளால் அநேகர் வேதனைப்படுகிறார்கள். பிதாவே, அநீதியால் துன்புறும் அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். உண்மை வெளிப்படவும் நீதி நிலைநாட்டப்படவும் எங்களுக்கு துணிவை தாரும். எங்கள் சொந்த தீர்ப்புகளை பற்றி விழிப்புணர்வுடன் இருக்க உதவும். அனைவரையும் மரியாதையுடன் நடத்த எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையை சுமத்துகிறார்கள். ஆண்டவரே, சுமைகளால் நசுக்கப்படும் அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். தனிமையில் துன்புறுபவர்களுக்கு ஆறுதல் அளிக்கவும், கடினமான சூழல்களில் இருப்பவர்களுக்கு பலத்தை தரவும், மற்றவர்களின் சுமைகளை பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இறைவா, வாழ்க்கையில் விழுந்து வேதனைப்படுவோருக்காக வேண்டுகிறோம். தோல்விகளிலிருந்து மீண்டு எழும் உறுதியை எங்களுக்குத் தாரும். எங்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை மீறி வாழ துணிவை தாரும். வீழ்ந்தவர்களை நிந்திக்காமல் அவர்களுக்கு உதவும் மனதை எங்களுக்கு தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். அன்னை மரியாளே, உடைந்த குடும்பங்களுக்காகவும் பிரிந்த அன்புக்குரியவர்களுக்காகவும் வேண்டுகிறோம். குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களை காத்தருளும். எங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தவும். அன்பையும் மன்னிப்பையும் எங்கள் வீடுகளில் வளர்க்க எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இன்றைய சமூகத்தில் பலருக்கு உதவி தேவைப்படுகிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நாம் இறைவனின் அன்பை வெளிப்படுத்துகிறோம். ஆண்டவரே, உலகெங்கிலும் தன்னார்வ தொண்டு செய்பவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு எங்கள் இதயங்கள் உருகவும் செயல்படவும் அருள் புரியும். தேவைப்படுவோருக்கு உதவ எங்கள் வசதிகளையும் நேரத்தையும் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். கருணை நிறைந்த சிறிய செயல்கள் கூட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். எங்கள் சுய நலன்களை தாண்டி மற்றவர்களின் தேவைகளை பார்க்க எங்களுக்கு உதவும். தைரியமாக எழுந்து நின்று நீதிக்காக குரல் கொடுக்க எங்களுக்கு துணிவை தாரும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் உமது முகத்தை காண எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். பிதாவே, மீண்டும் மீண்டும் சோதனைகளால் வீழ்பவர்களுக்காக வேண்டுகிறோம். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தேடுவோருக்கு துணையாக இருப்பீராக.
மீள முடியாத சூழ்நிலையில் இருப்பதாக உணர்பவர்களுக்கு நம்பிக்கை அளியும். வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க எங்களுக்கு பலத்தை தாரும். எங்களது வாழ்வின் துன்பங்கள், சுமைகள், சோகங்கள் அன்பை பகிர்ந்து வாழ துணையாய் உள்ளன என்பதைக் கண்டுகொண்டு இலட்சியத்தோடு பணிபுரிய அருள்தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இறைவா, துன்பப்படும் தாய்மார்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வேண்டுகிறோம். போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை காத்தருளும். மற்றவர்களின் வேதனையைக் கண்டு எங்கள் கண்களில் கண்ணீர் பெருகவும் செயல்படவும் எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். ஆண்டவரே, முற்றிலும் சோர்ந்து போயிருப்பவர்களுக்காக வேண்டுகிறோம். நம்பிக்கையை இழந்தவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தாரும். விரக்தியடைந்தவர்களுக்கு புதிய ஆற்றலை தாரும். எங்கள் வலிகளிலும் சோர்வுகளிலும் உம்மை பற்றிக் கொள்ள எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இறைவா, மானத்தை இழந்து நிற்கும் அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். தங்கள் கண்ணியத்தை இழந்தவர்களுக்கு மீண்டும் அதை பெற உதவியருளும். எங்கள் போலித்தனங்களை களைந்து உண்மையான எங்களாக இருக்க எங்களுக்கு துணிவை தாரும். மற்றவர்களின் கண்ணியத்தை மதிக்கவும் பாதுகாக்கவும் எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். ஆண்டவரே, கொடுமையான வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வேண்டுகிறோம். மன்னிக்க முடியாத காயங்களைச் சுமப்பவர்களுக்கு மன்னிக்கும் மனதை தாரும்.
துன்புறுத்துபவர்களை மன்னிக்கவும் நல்லிணக்கத்திற்கான பாதையை தேடவும் எங்களுக்கு உதவும். எங்கள் துன்பங்களை உமக்காக ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இறைவா, மரணத்தின் நிழலில் வாழும் அனைவருக்காகவும் வேண்டுகிறோம். நோயால் துன்புறுபவர்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் அளித்தருளும். இறுதி நாட்களில் இருப்பவர்களுக்கு உமது அன்பின் பிரசன்னத்தை உணர்த்தும். மரணத்தையும் தாண்டிய நம்பிக்கையை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். அன்னை மரியாளே, தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வேதனைப்படுவோருக்காக வேண்டுகிறோம். துக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதலையும் ஆதரவையும் அளியும். இழப்பின் வேதனையை எங்களால் முடிந்தவரை இலகுவாக்க எங்களுக்கு உதவும். எங்கள் அன்புக்குரியவர்களின் நினைவுகளை போற்றி அவர்களின் வாழ்வை கொண்டாட எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். இறைவா, நம்பிக்கையின்றி இருப்பவர்களுக்காக வேண்டுகிறோம். புதிய தொடக்கங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு பொறுமையையும் நம்பிக்கையையும் அளியும். எங்கள் வாழ்வின் இருண்ட காலங்களில் உமது பிரசன்னத்தை உணர எங்களுக்கு உதவும். உயிர்ப்பின் நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ள எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. ஆண்டவரே, இந்நாளில் எங்கள் வாழ்வின் பாரங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நம்மை வழிநடத்தும் ஒளியாக நீர் நடத்தும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் உமது வலிமையின் நிழல் எனக்கு துணையாய் இருப்பதாக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.